நேற்று வச்ச முருங்கைப்பூ இப்போ வந்து இந்த பூவை இப்போ தான் நான் வந்து பூவாக எடுத்துக்கலான்னு எடுக்க போகிறேன். அம்மா நான் இங்கே தான் அம்மா நான் இருக்கத்தான் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி தியாகராஜன். இருங்க இருங்க தம்பி இருங்க, அக்கா இப்போ தான் வந்திருக்காங்க, இருங்க. அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, வேலை பிஸி சொல்லியிருக்காங்க என்கிட்ட. சாப்பிட்டீங்களா ஐயா? இந்த பூ இப்போ தான் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா நேற்று கொண்டு வந்து வச்ச மரம் தான் ஒடிஞ்சிருச்சுன்னு சொன்னேன்னா அதை வந்து பூவாக இப்போ நம்ம இப்படி எடுத்துக்கிறோம். இதில் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஈவினிங் முருங்கைப்பூ டீ போட போகிறேன். முருங்கைப்பூ டீ போட்டு எல்லாரும் குடிக்கலாம் வாங்க. எனது அன்பு உறவுகள் அனைவரும் வாங்க, முருங்கைப்பூவில் டீ போட்டு குடிக்கலாம். நேற்று நேரம் சாப்பிட்டீங்களா அக்கான்னு கேட்குறாங்க எனது அருமை தங்கை. நான் சாப்பிட்டேன் செல்லம் அம்மாடியே, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தம்பி தியாகராஜன் தம்பி, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மாரி தம்பி லைவ்ல இருக்கீங்களா? முருங்கை பூவின் மருத்துவங்கள். இதில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது தெரியுமா? முருங்கை ஒரு சிலர் வந்து முருங்கைப்பூ சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது என்ன பிடிக்காது. அதுக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு மாதிரி புழு இருக்கும். அதனால நாங்கள் முருங்கைப்பூவெல்லாம் போட மாட்டோம், ஒன்லி கீரை மட்டும்தான் சமைப்போம், முருங்கைக்காய் சமைப்போம். முருங்கைக்கீரை வந்து நாங்கள் சமைக்க மாட்டோம். முருங்கைக்கீரை சமைச்சிட்டு முருங்கைப்பூவெல்லாம் நாங்கள் சமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முருங்கைப்பூ அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்டது. முருங்கைப்பூவை வச்சதே நம்மளுக்கு சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. அதுக்காக தான் நான் இப்போ முருங்கைப்பூ. எனது அருமை மகள் சுதாவே வாங்க வாங்க.
வணக்கம் அம்மா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நேற்று போனேம்மா அந்த தோட்டத்துக்கு. நேற்று போனேன். முருங்கை வாது ஒன்று ஒடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. அதனால் அங்கே போய் முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை, கீரையை வந்து பக்கத்தில் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு முருங்கைப்பூவை மட்டும் ஒடிச்சுக்கிட்டு முருங்கைக்காய் எடுத்துகிட்டு வந்தேன். வணக்கம் லதா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள் செம்பருத்தி. சுதாக்கா வணக்கம் அப்படிங்கிறாங்க. வணக்கம் தியாகராஜன், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க எனது அருமை மகள் சுதாக்கா. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க தியாகராஜன் தம்பி. அம்மா நான் பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்திருக்கேன். அப்படியா, சந்தோஷம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல. வாங்க புன்னகை பயணம், வணக்கம் ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம அவங்க சிஸ்டர் தம்பி மாரி தம்பி. அவங்க சிஸ்டர் லதா அவங்க பேர். புன்னகை பயணம் வந்து சேனல் அவங்களுக்கு, லதா அவங்க பேர். பீச்சுக்கு வந்திருக்கீங்களா செல்ல பிள்ளை? சரி, சுற்றி பாருங்க. நிறையா வீடியோஸ் ஃபோட்டோவெல்லாம் எடுங்க பீச்சில் இருந்து. வணக்கம் மாரி பிரதர், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க எனது அருமை மகள். ஓ சாரி சிஸ்டர் அப்படிங்கிறாங்க நம்ம மாரி தம்பி.